வெறும் 3 நாள்ல ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம மேரத்தான்
டாப் 10ல் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம்.
மேரத்தான் ரிஜிஸ்டர் பண்ணி 2 நாள் ஆகுது. நேற்று வந்து ப்ராக்டிஸ் போகிறோம். டே 1 வந்து நம்ம போல, டே 2 இன்னைக்கு காலை 5 மணிக்கு எழுந்து வார்ம் எல்லாம் பண்ணிட்டு இப்போ ரன்னிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு நாளைக்கு மட்டும் தான் டைம் இருக்கு. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரத்தானு ஸ்டார்ட் பண்ணுவோம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்போர்ட்டிவாக ஓட்டின்னு இருக்காங்க. நாங்கள் 3 பேருமே மேரத்தான் ஓட போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேடியத்துக்கு வந்துட்டோம். இந்த ஸ்டேடியத்தில் தான் மேரத்தான் நடக்க போகுது. இங்கே தான் நம்ம சனிக்கிழமை மேரத்தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்டிங் பாயிண்ட் இது, எண்டிங் பாயிண்ட் இது.
உங்களுக்கு முன்னாடி இங்க நிறைய பேர் ஓடி ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம டீ கடைக்கு வந்துட்டு நம்ம பாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீ காஃபி வாங்கிட்டாங்க. சரி, காலையில் அப்படியே பிஸ்கெட் சாப்பிட்டு இன்னைக்கான ஒர்க் அவுட் முடிச்சிடலாம். மறுபடியும் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.